ஒரு கிராமத்தில் ஒரு கழுதையும் ஒரு நாயும் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தன. கழுத தினமும் முதுகுல சுமை தூக்கி விவசாய நிலத்துக்கு போய் வேலை பண்ணும். நாய் வீட்டுக்கு காவல் காக்கும், இரவு முழுக்க விழிச்சு குரைக்கும். ஆனா கழுத ரொம்ப அகம்பாவம் பிடிச்சது. ஒரு நாள் கழுதையும் நாயும் பேசிக் கொண்டது.
நான் இல்லனா இந்த வீடு இயங்காது. எல்லா வேலைக்கும் நான் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு நண்பா. இன்னைக்கு ரொம்ப களைப்பு, கொஞ்சம் தூங்கலாம்.
அந்த நேரம் ஒரு திருடன் வீட்டுக்குள்ள நுழைந்தான். கழுத பார்த்ததனா குரைக்க தெரியாது.
ஆ! திருட நாய் இருந்தா நல்லா இருக்கும். எல்லாம் அமைதியா இருக்கு. இதுதான் தப்பிக்க சரியான நேரம்.
காலை நேரம் வீட்டுக்காரர் கவலையுடன்,
ஐயோ, பொருட்கள் எல்லாம் போயிடுச்சே. நான் ஏன் குரைக்கல?
என்று வீட்டுக்காரர் கவலையுடன் கூறியதும் கழுதை மெதுவாக சொன்னது.
இது என்னுடைய தப்பு தான். ஒவ்வொருத்தரோட வேலையும் முக்கியம்தான்.
என்று கழுதை நாயிடம் மன்னிப்பு கேட்டது.
இனிமே எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும். சரி ஐயா.